أتانا غياثا والنفوس تغوصت ولولاه كانت في الضلال تلبست وإنا وإن كنا أساة تلوثت كأنا بنا في الحشر والرسل قد جسد بأحمد في جاه يجل عن الدرك صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار القمر المكي. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله. வித்ரிய்யா ஷரீஃபினுடைய இருபத்தி ரெண்டாவது நாளின் விளக்கத்தில் இன்றைய தினம் நாளை மறுமை நாளில் நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலைமையில் இருப்பார்கள், மற்ற நபிமார்கள் எந்த நிலையில் இருப்பார்கள் என்பதை பற்றி இந்த பைத்திலே பாடுகிறார்கள். அத்தானா கயாசம் வன் நுஃபூசு தகப்பசத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்தில் வந்தார்கள், எந்த நிலைமையில் நாங்கள் இருக்கும் பொழுது என்று சொன்னால், நப்சுகள் எல்லாம் எங்களுடைய நப்சுகள் எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் தட்டழிந்து போய் கொண்டிருக்கின்ற நிலைமையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்திலே வந்தார்கள். அதாவது இந்த துன்யாவிலே எங்களிடத்திலே வந்தார்கள். எப்பொழுது அதற்கு முன்னால் பாவமான சூழ்நிலையில் பாவமான காரியங்கள் எல்லாம் மிகுதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் எங்களிடத்தில் நபியாக அவர்கள் வந்தார்கள், எங்களை இரட்சிப்பதற்காக, எங்களை பாதுகாப்பதற்காக. வலவுலாஹு கானது ஃபில் தலாலி தலப்பசத். அவர்கள் மட்டும் இதுவரை வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் வழிகேட்டில் தரிபட்டு போயிருக்கோம், இன்று வரைக்கும் வழிகேட்டில் தான் இருந்து இருந்திருப்போம் அவர்கள் வராமல் இருந்திருந்தால். வ இன்னா வைன் குன்னா உசாத்தன் தலப்பசத். நாங்கள் அல்லாஹுக்கு மாறு செய்து பாவங்கள் என்ற நடி நஜிசை சுமந்து கொண்டிருக்கின்ற நிலைமையில் நாம் இருக்கிறோம். கஅன்னா பினா ஃபில் ஹஷ்ரி வர் ருசுலு கதி ஜசத். நாளை கியாமத்து நாளில் ரசூல்மார்கள் எல்லாம் முட்டுக்காலில் நின்று கொண்டு தன்னுடைய நப்சை பற்றி எண்ணிக்கொண்டிருக்க அந்த நிலைமையில் பி அஹ்மத பி ஜாஹின் யஜில்லு அடைத்தரிக்கி, ரசூல்மார்கள் எல்லாம் அந்த நிலைமையில் இருக்கின்ற காலத்தில் நாங்கள் எல்லாம் பாவங்களை சுமந்தவர்களாக அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர்களாக அந்த மறுமை நாளில் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டை கொண்டு மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருப்போம் என்று நாம் நம்மளை நாமளே எண்ணிக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் பாடுகிறார்கள். நாளை கியாமத் நாளில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மனிதர்களையும் எழுப்புகின்ற அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதரும் அவரவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக அந்தந்த நிலைமையில் அவர்கள் எழுப்ப எழுப்பப்படுவார்கள். சில பேர்கள் கண்கள் தெரியாத குருடர்களாக எழுப்பப்படுவார்கள், சில பேர்கள் கழுத்து வெட்டப்பட்டவர்களாக எழுப்பப்படுவார்கள். அதே போல ஜக்காத்து கொடுக்காமல் தன்னுடைய சொத்துக்களை சேமித்து வைத்தவர்கள் வயிறு பெருத்தவர்களாக எழுப்பப்படுவார்கள். இவ்வாறு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலைமையில் எழுப்பப்படுவார்கள். அதே போல பூரண சந்திர நில நிலவை போல நல்ல ஒளிமயமான மக்களாக சில நல்ல மக்களும் எழுப்பப்படுவார்கள். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னையும் உங்களை சேர்த்துக் கொள்வானாக. அப்ப நாளை கியாமத் நாளில் அல்லாஹுடைய பயத்தின் காரணமாக எல்லா மக்களும் ஒவ்வொரு ஒருவரை விட்டு ஒருவர் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். இதைத்தான் அதாவது நாளை கியாமத் நாளில் எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், யோம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சகோதரனை விட்டு விரண்டோடுவான். வ உம்மிஹி வ அபீஹி, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தாய் தகப்பனை விட்டு விரண்டோடுவான். வசாஹிபத்திஹி வபனீஹி, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அதாவது கணவனாக இருந்தால் மனைவியை விட்டு, மனைவியாக இருந்தால் கணவன் கணவனை விட்டும் ஓடிடுவார்கள். ஆனா எங்க தான் ஓடுறது, எங்கேயுமே ஓட முடியாது. கியாமத்தினால மறுமையினால சுத்தி சுத்தி தான் வரணும். எல்லா நபிமார்கள்ட்டையும் போய் எங்களுக்காக அல்லாஹ்விடத்துல கேளுங்களே, நாங்க பாவம் செஞ்சிட்டோம் என்று பயத்துல, அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய பயத்துல, நரகத்தை பார்த்த பயத்துல ஒவ்வொரு நபிமார்கிட்டையும் போய் கேட்பாங்க. எல்லா நபிமார்களும் என்ன செய்வாங்க, மற்ற நபிகிட்ட போங்க, அந்த நபி கிட்ட போங்க, இந்த நபி கிட்ட போங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்புவார்களே தவிர யாருமே இந்த மக்களுக்காக உதவி செய்ய முன்வர மாட்டார்கள். எல்லோருமே யானப்சி யானப்சி, என்னத்தான் பார்த்துக்கணும், தன்னைத்தானே பார்த்துக்கணும், அல்லாவே என்ன காத்து என்ன என்னை பாதுகாத்துக்கொள், என்னை பாதுகாத்துக்கொள் என்று தான் ஒவ்வொரு நபிமார்களும் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இந்த நிலைமை எங்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே என்று மக்கள் கவலைப்பட்டவராக அழுது கொண்டே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓடுவார்கள். அந்த நேரத்தில் அங்கே போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா ரசூலுல்லாஹ் எங்களை காப்பாற்றுங்கள், நாங்கள் செய்த பாவத்தினால் நாங்கள் இன்று மறுமை நாள் கடுமையான சிக்கலில் மாட்டியிருக்கிறோம், எங்களை காப்பாற்றுங்கள் என்று சொல்கின்ற பொழுது மற்ற நபிமார்கள் சொன்னது போல வேறு நபிகிட்ட போங்க அல்லது வேற ஒரு ஆள்கிட்ட போங்கன்னு சொல்லி கை கைவிரித்து விடாமல் இங்க வாங்க, என்னைக்கு என்கிட்ட வாங்க, நான் தாட்ட பேசுறேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மக்களை அரவணைப்பதற்காக வருவார்கள். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் முன்னிலையிலே ஒரு சஜிதா இருப்பார்கள். எப்படின்னு சொன்னால் தன்னுடைய முட்டுக்கால்களை அப்படியே தரையிலே வைத்து அல்லாஹுக்காக ஒரு நீண்ட சுஜூது, அந்த கடுமையான வெயிலிலே அவர்கள் நாம் செய்த பாவத்துக்காக அவர்கள் முட்டுக்காலிலே நின்று கொண்டு அப்படியே அல்லாஹ்விடத்தில் ஒரு சஜிதா செய்வார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்வான், இருப்பா முஹம்மது சல்தூத்த, நாயகமே உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்கள், உங்களுடைய தலையை உயர்த்தி கேளுங்கன்னு சொல்லி. அப்ப அல்லாஹு தாலா அவன் கேட்பாங்க, யா அல்லாஹ் இவர்களையெல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. அல்லாஹ் சொல்லுவான், இவர்களையா மன்னிக்க வேண்டும், இவர்களெல்லாம் எனக்கு எவ்வளவு மாறு செய்தவர்கள் தெரியுமா, எவ்வளவு பாவம் செய்தவர்கள் தெரியுமா, அவர்கள் பாவம் என்று தெரிந்து கொண்டே செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைப்பார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் இவர்களுடைய பாவங்களை பற்றியெல்லாம் எடுத்துச் சொல்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரே ஒரு விஷயத்தை சொல்வார்கள், அவர்கள் பாவம் செய்திருப்பார்கள் யா அல்லாஹ், அவர்கள் தவறு செய்திருப்பார்கள் ரஹ்மானே, ஆனாலும் இந்த துன்யாவில் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது எனக்காக ஒரே ஒரு தடவையாக அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். எப்ப துவா செஞ்சிருக்கிறோம்? ஆத்து சையதுனா முஹம்மது வசீலா என்று நாங்கள் பாங்கு துவாவிலே யா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தில் உள்ள வசீலா என்ற அந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பாயாக என்று நாங்கள் கேட்டோமே, அந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் சொல்லி காட்டுவார்கள், யா அல்லாஹ் எனக்காக வேண்டிய ஆத்து சையதுனா முஹம்மது வசீலா, என்னுடைய என்னுடைய நாயகத்துக்காக அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக அந்த வசீலை நீ வசீலாவை நீ கொடுத்தல்வாயா என்று ஒரு தடவையாவது எனக்கான துவா செய்திருப்பார் அல்லவா, அந்த ஒன்றுக்காக அவர்களை நீ மன்னித்து விடுவாயே என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கின்ற பொழுது அல்லாஹ் அதற்காக நம்மை எல்லோரையும் மன்னித்து விடுவான். கண்ணியத்துக்குரியவர்களை, ஒரு விஷயத்தை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வசீலான்னு சொல்லக்கூடிய இடம் ஏற்கனவே அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் வாக்களித்து விட்டான். நாங்க கேட்டுத்தான் அல்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்க போறதில்லை.
இருந்தாலும் நாமளும் கேட்டோம் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களை அந்த துவாவை ஓதின ஒரே ஒரு காரணத்துக்காக அவர்களை எல்லாம் மன்னித்து சுவர்க்கத்துக்கு அனுப்ப காத்து கொண்டிருக்கிறார் நாளை கியாமத்து நாளிலே. அப்போ நம்ம வந்து நம்ம செய்கின்ற பாவங்களை எல்லாம் வைத்து அல்லாஹ் தஆலா தண்டிக்கப்பட்டவர்களை தண்டி அந்த நரகத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வந்து அவர்களுக்காக என்ன செய்யப்படும், கியாமத்து நாளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஷஃபாத்தை கொண்டு அவர்கள் இவ்வாறு சொல்லி கேட்பது கொண்டு நாம் சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்லப்படுவோம். எனவே நாம் செய்கின்ற அமலை கொண்டு நாம் நேரையா நேராக சுவர்க்கத்துக்கு போய்விடுவோம் என்று நாம் நினைக்கக்கூடாது. என்ன இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தும் அல்லாஹுடைய ரஹமத்தும் இருந்தால் தான் நாம் சுவர்க்கத்துக்கு போக முடியுமே தவிர நாம நினைத்துக் கொள்ளக்கூடாது. நாம் ஐந்து நேரம் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், சதக்கா கொடுக்கிறோம், எல்லாத்தையும் செஞ்சுட்டா நாம சுவர்க்கவாதி தான் என்று நாமளாவே நம்ம நினைச்சு நினைச்சுக்கொள்ளக்கூடாது. நாளை கியாமத்து நாள் நேரத்து தீர்ப்பு நாள் இருக்கிறது. நாம் செய்த அமல்கள் எல்லாம் நிறுக்கப்படும், மீசான் தராசில் நிறுக்கப்பட்டு அது எந்த அளவுக்கு கனமாக இருக்கிறதோ அதற்கேற்ற மாதிரியாக கூலி எடுக்கப்படும். அல்லாஹ் அவன் நாடியவர்களை மன்னிக்கிறான், நாடியவர்களை தண்டிக்கிறான். அதுதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், யக்ஃபிரு லிமன் யஷா வ யஅஸிபு மன் யஷா. அவன் நாடியவர்களை மன்னிப்பான், நாடியவர்களை தண்டிப்பான். எனவே நாளை கியாமத் நாளில் யாரையெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பு மன்னிக்க மன்னிப்பு கொடுத்து எந்த விசாரணையும் இல்லாமல் சொர்க்கத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று நாடியிருக்கிறானோ அந்த கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களை சேர்த்தருள்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த ஷஃபாத்துக்கு பொருத்தமானவர்களாக, ஷஃபாத்துக்கு உட்பட்ட நல்ல மக்களாக எங்களையும் ஆக்கி அருள்வானாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.